ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய Pongal திருநாள் நல்வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் Pongal ரொம்ப ரொம்ப நல்லா போயிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்கள் எல்லாருக்கும் நம்ம சேனல் சார்பாக ஹாப்பி Pongal. இந்த இயர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிம்பிளாக தாங்க Pongal செலிப்ரேஷன் பண்ணேன். ஏன்னா வந்து என்னோடய ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா சொந்த ஊருக்கு போயிருக்காரு. அதனால நான் வந்து கொஞ்சம் சோகமாக இருந்தேனே சொல்லலாம். என்னோடய ஹஸ்பண்ட் இல்லாததுனால கொஞ்சம் Pongal செலிப்ரேஷன் வந்து ரொம்ப டல்லாகவே தான் போச்சு. பூஜை ரூமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிம்மாக இருக்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. என்ன சொல்கிறது, ரொம்ப கவலையாக இருந்தேனே சொல்லலாம். புது மாதம் பிறந்தோடனே பார்த்தீங்கன்னா கேலண்டரில் வந்து என்னைக்கு பஞ்சமி, என்னைக்கு சஷ்டி, என்னைக்கு பிரதோஷம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்து வச்சுப்பேன். ஆனால் இந்த முறை பார்த்தீங்கன்னா நான் பார்த்து வச்சும் மறந்துட்டேன். இன்னைக்கு தான் பஞ்சமி, அதாவது Pongal முதல் நாள் வந்து பதினஞ்சாம் தேதி பஞ்சமி திதி இருந்திருக்கு. ஆனால் நான் அதை சுத்தமாக மறந்துட்டேன், எனக்கு ஞாபகமே இல்லை. வாராகி அம்மனுக்கு பார்த்தீங்கன்னா அன்றைக்கி நான் எப்பவுமே ரெகுலராக எப்படி பூஜை பண்ணுவேனோ அப்படி தான் பண்ணேன். பஞ்சமி திதியில் வந்து வாராகி அம்மனுக்கு சிறப்பாக பூஜை செய்வேன். அதை நான் பண்ணவே மறந்துட்டேன். எனக்கு ரொம்ப கஷ்டமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். என்ன எப்படி நான் மறந்தேனே எனக்கே தெரியல. காலையிலே பார்த்தீங்கன்னா பொங்கல்லாம் நான் செஞ்சு முடிச்சிட்டேன். ஒரு எட்டு மணிக்கெல்லாம் வந்து Pongal செஞ்சு படையெல்லாம் போட்டுட்டேன். ஆனால் வந்து அன்றைக்கி நான் ஸ்பெஷலாக எந்த வீடியோவும் எடுக்கவே இல்லை, வீடியோவும் போடலை. எனக்கு வந்து வீடியோ எடுக்கவும் மனசே இல்லை. கொஞ்சம் சோகமாக இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு எங்கள் ஹஸ்பண்ட் இல்லாமல். இது பார்த்தீங்கன்னா ஊரில் வந்து Pongal செலிப்ரேஷன் பண்ணிவிட்டு அந்த வீடியோ வந்து எங்கள் ஹஸ்பண்ட் எனக்கு சென்ட் பண்ணார். அந்த வீடியோ தான் இது. ஊரில் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ணுவாங்க பொங்கல்லாம், உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இது பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டை எங்கள் ஊர். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி செய்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது போல் பார்த்தீங்கன்னா வாசலில் நல்லா சாணி மொழுகி கோலம் போட்டுட்டு இந்த மாதிரி பள்ளம் நோண்டுவாங்க. இந்த பள்ளம் எதுக்குன்னா போன வருஷம் வந்து இந்த இடத்துல தான் Pongal வச்சுருப்பாங்க. அந்த பழைய Pongal வச்ச அந்த கறி துண்டு வந்து இதில் இருக்கும் இந்த இடத்துல. அந்த இடம் வர வரைக்கும் அந்த பள்ளத்தை தோண்டி அதே இடத்துல தான் Pongal வந்து வருஷம் வருஷம் வைப்பாங்க. ரெண்டு பானையில் வந்து இதே இடத்துல வந்து Pongal வச்சு சாமிக்கு வந்து படைப்பாங்க. பொங்கல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா அந்த இடத்த மண் போட்டு மூடிடுவாங்க. மறுபடியும் இதே இடத்துல அடுத்த வருஷம் மண்ணை தோண்டிட்டு அந்த இடத்துல வந்து Pongal செய்வாங்க. நான் ஏன் ஊருக்கு போகலைன்னா என்னோட அக்காவுக்கு பார்த்தீங்கன்னா பாப்பா பிறந்து இருக்கு. அவளுக்கு டெலிவரி டேட் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாம் தேதி இன்னைக்கு Pongal அன்னைக்கு தான் கொடுத்தாங்க. ஆனால் அவளுக்கு பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா போன வாரம் திங்கக்கிழமை எட்டாம் தேதியே குழந்தை பிறந்துட்டா.
சரின்னு சொல்லிட்டு அவள் கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், எங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட முன்னாடி சொல்லியிருந்தேன், நான் வந்து வரலைங்க, நீங்கள் போயிட்டு வாங்க, எனக்கு அக்காவுக்கு வந்து ஹாஸ்பிட்டலுக்குலாம் போகிற வேலை இருக்கும், அதனால நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு நான் எந்த ப்ரிப்பரேஷனும் பண்ணல. பாப்பா பார்த்தீங்கன்னா முன்னாடியே பிறந்துட்டா. இருந்தாலும் எங்கள் ஹஸ்பண்ட் என்னை கூப்பிட்டாரு, அதான் பாப்பா பிறந்துருச்சுலம்மா நம்ம போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து நான் எந்த ப்ரிப்பரேஷனும் பண்ணல. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தான் நாங்கள் ஹாஸ்பிட்டல்லேருந்தே வந்தோம். அதனால என்னால் எந்த எதுவுமே எடுத்து வைக்க முடியல. சரின்னு சொல்லிட்டு அவரை ஒண்டி அனுப்பி வச்சாச்சு. பசங்களும் பார்த்தீங்கன்னா என் கூடயே இருக்கிறேன்ட்டாங்க. அதனால அவர் ஒண்டி கிளம்பி போயிட்டார் ஊருக்கு. என்னோடய ஹஸ்பண்ட் இல்லாமல் எனக்கு ரொம்ப ரொம்ப போராகவே போச்சுன்னு சொல்லலாம் இந்த Pongal. ரொம்ப அவரை மிஸ் பண்ணேன். ரெண்டு Pongal செய்வாங்க, ஒன்று சக்கரை Pongal, ஒன்று வெத்த Pongal அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது அந்த வெள்ளை சாதத்தில் செய்கிற Pongal. அதுக்கப்புறம் மூணு இலை போட்டு படையல் போடுவாங்க. போட்டுட்டு அதை நடு வீட்டில் போய் படைப்பாங்க. அந்த Pongal நாளன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஊரில் இருக்கிறவங்க எல்லாருமே வெளியே இந்த மாதிரி தான் Pongal செய்வாங்க. பார்க்கவே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய கேம்ஸ்லாம் வைப்பாங்க. சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் வந்து இந்த எல்லா கேமும் வைப்பாங்க. ரொம்ப நல்லா இருக்கும் அதெல்லாம் பார்க்கவே. நம்ம வந்து வீட்டில், அதாவது சென்னையில் இருக்கிறவங்க வீட்டில் செலிப்ரேஷன் பண்ணதை விட இது போல் ஊரில் போய் நம்ம செலிப்ரேஷன் பண்ணால் இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும். யாரெல்லாம் இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அவ்வளோதாங்க, எனக்கு இந்த Pongal இப்படி தான் போச்சு, உங்களுக்கெல்லாம் எப்படி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டீங்க. ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. இதே ஆதரவை எப்போவுமே எனக்கு நீங்கள் கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். அப்போ தான் நான் நிறைய வீடியோ போடுறதுக்கு எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பபாய். நான் உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன்.